வணக்கம் நேயர்களே. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பாடல் எழுதுவதிலும் கவிதைகள் வடிப்பதிலும் திறமை மிக்கவர். அவரது பாடல்கள் திரைப்படத்தில் வெகுவாக ஒலித்திருக்கிறது. தன்னுடைய சமுதாய சீர்திருத்த பாடல்களாலேயே புரட்சித் தலைவரை தமிழ் மக்களால் மகுடம் சூட்ட வைத்தவர். ஒரு முறை ஒரு திரைப்பட இயக்குனர் பட்டுக்கோட்டையாரை சந்தித்து தான் எடுக்கப் போகும் படத்திற்கு பாடல்கள் எழுதித்தர கேட்டுக்கொள்கிறார். பட்டுக்கோட்டையாரும் அதற்கு சம்மதித்து பாடல்கள் எழுதி கொடுத்து விடுகிறார். அதற்கு இசை அமைக்கப்பட்டது. பாடல்கள் திரைப்படத்தில் அரங்கேறியது. திரைப்படமும் வெளியானது. ஆனால் பட்டுக்கோட்டையாருக்கு அவர் எழுதின பாடல்களுக்கான ஊதியம் கிடைக்கவில்லை. இப்போது தருகிறேன், அப்போது தருகிறேன் என்று
இழுத்தடித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்.
பலமுறை கேட்டிருந்தும் அந்த பணம் அவருக்கு வந்து சேரவில்லை. அவர் உழைத்ததற்கான ஊதியம் கிடைக்கவில்லை. என்ன நியாயம் நேயர்களே? வேலை வாங்கிக் கொண்டு பணம் கொடுக்காமல் இழுத்தடிப்பது ஒரு உழைப்பாளியின் வேலையை அசட்டை செய்வது போலல்லவா தோன்றுகிறது. பட்டுக்கோட்டையார் வறுமையில் வாடியவர். பாடல் எழுதி கிடைக்கின்ற ஊதியத்தை வைத்து பொழப்பு நடத்தியவர். பாவம், என்ன செய்வார்? ஒரு நாள் இயக்குனரை சந்தித்து எப்படியாவது பணத்தை வாங்கி வந்துவிட வேண்டும் என்று நினைத்து இயக்குனரை சந்திக்க செல்கிறார்.
அழைப்பு மணியை அடிக்கிறார். வெளியில் வந்த இயக்குனரின் உதவியாளரை பார்த்து, கல்யாணசுந்தரம் வந்திருக்கிறேன் என்று போய் உங்கள் இயக்குனரிடம் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார்.
உடனே உதவியாளர், ஐயா கல்யாண சுந்தரம் வந்திருக்கிறார் என்று சொன்னவுடன், காத்திருக்க சொல்லியா என்று சத்தமாக எரிச்சலுடன் சொல்லியிருக்கிறார். அதை அப்படியே வந்து உதவியாளர் சொல்ல பட்டுக்கோட்டையார் எதுவும் பேசவில்லை. ஒரு தாளை எடுக்கிறார். அதில் ஏதோ எழுதி, இதை உங்கள் இயக்குநரிடம் கொண்டு கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டார். வீடு வந்து சேர்ந்த அரை மணி நேரத்திலேயே பணம் அவர் கைக்கு வந்துவிட்டது. பல நாட்களாக இழுத்தடித்த இயக்குனர், தம்மை காத்திருக்க சொல்லி சொன்ன இயக்குனர் உடனே பணத்தை கொடுத்து விட்டாரே என்று நினைத்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். பல நாட்களாக இழுத்தடித்த இயக்குனர் அந்த தாளில் எழுதியிருந்ததை படித்த கையோடு பட்டுக்கோட்டையாருக்கு பணம் கொடுத்து அனுப்புகிறார். ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? பட்டுக்கோட்டை தன் கஷ்டத்தை சொல்லி புலம்பி எழுதியிருப்பார் என்று நினைக்கிறீர்களா? அதுதான் இல்லை. அப்படி என்ன அந்த கடிதத்தில் எழுதியிருப்பார்? நானே சொல்லிவிடுகிறேன். நாலே வரியில் நச்சென்று மண்டையில் தட்டி அந்த இயக்குனரின் பொது புத்திக்கு எட்டுற மாதிரி எழுதியது என்னவென்றால், இதோ:
தாயால் பிறந்தேன், தமிழால் வளர்ந்தேன், நாயே உன்னை நடுத்தெருவில் சந்தித்தேன், நீ யாரடா என்னை காத்திருக்கச் சொல்வதற்கு. தாயால் பிறந்தேன், தமிழால் வளர்ந்தேன், நாயே உன்னை நடுத்தெருவில் சந்தித்தேன், நீ யாரடா என்னை காத்திருக்கச் சொல்வதற்கு. மயிலே மயிலேனா இறகு போடாதுங்க. அதுக்கு தான் எழுத்துக்கு கிடைக்காத ஒரு ஊதியத்தை எழுத்தாலேயே பெற முயற்சித்தார் பட்டுக்கோட்டையார். அதில் வெற்றியும் கண்டார். ஒரு எழுத்தாளனை, ஒரு படைப்பாளியை வேலை வாங்கிவிட்டு அவனை ஏமாற்றுவது என்பது எந்த விதத்தில் நியாயம் நேர்களே? நீங்கள் இந்த சம்பவத்தை குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்பதை இங்கே பதிவிடுங்கள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.